வணக்கம் ஐயா. கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி தாலுக்கா கருங்குழிலேருந்து பேசுகிறேன். நான் வந்து ஒரு மண்பாண்ட தொழிலாளர் ஐயா. எனக்கு வந்து சில மனவேதனைகள் இருக்குது ஐயா. என்னென்னு கேட்டாக்கா, நம்ம என்னுடைய சமூகத்தில் வந்து எத்தனையோ பேர் வந்து அந்த தொழிலை கைவிட்டாங்க. இருந்தும் நான் முயற்சி எடுத்து ஒரு சரி ஓகே, நம்ம எல்லாரும் விட்டுட்டாக்கா நம்ம தொழில் எப்படி இதாகும், நம்ம பாரம்பரியம் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தொடர்ந்து முயற்சி செய்கிறேன். எனக்கு மண் வந்து கிடைக்கல, அதுக்கு பர்மிஷன் வேண்டும் ஐயா. அதுக்கு நீங்கள் தான் உதவி பண்ணணும். அடுத்தது இன்னொரு கோரிக்கை என்னன்னா, சில சலுகைகள்லாம் கவர்மெண்ட்டில் கொடுக்குறீங்க. அது வந்து என்னன்னாக்கா, நான் தொழில் செய்கிறேன், எனக்கு வந்து அந்த சலுகைகள் கிடைக்கல. ஸோ தொழிலே செய்யாமல் மாதம் 50,000, 60,000, 40,000 சம்பளம் வாங்குறவங்க மட்டுமே அந்த சலுகையெல்லாம் பெற்றுக்கொள்கிறாங்க ஐயா. அதை நீங்கள் வந்து ரைடு மாதிரி வந்து நீங்கள் குறிஞ்சிப்பாடி தாலுக்கா கருங்குழியில் வந்து உடையார் ஸ்ட்ரீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எத்தனை 12 வீடு இருக்குது. அந்த 12 வீட்லேயும் வந்து நீங்கள் வந்து ஆய்வு செய்யணும். யார் யார் வந்து அந்த மண்பாண்ட தொழில் செய்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டுமே அந்த சலுகையை கொடுக்க வேண்டும் ஐயா. மற்றவர்கள் யாராவது அதை வந்து பெற்றுக்கொண்டார்கள் என்றால் நீங்கள் வந்து ஒரு இன்கம் சர்டிஃபிகேட்டு எடுத்தால் கூட இதில் சில நிபந்தனைகள் கொடுக்குறீங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து சொன்னது வந்து பொய்யா இருந்தாக்கா உங்கள் வந்து கவர்மெண்ட் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த மாதிரி வந்து பொய் சொல்லி கவர்மெண்ட்டுக்கிட்டேருந்து காசு வாங்கின அனைத்து பேருமே இந்த தொழில் செய்யாமல் உங்கள்கிட்ட வருஷத்துக்கோ இல்லை மாதத்துக்கோ 1000 ரூபாய் 5000 ரூபாய் வாங்கின அனைத்து பேருக்குமே சொல்கிறேன். அப்படி நீங்கள் பேங்க் பேலன்ஸ் முத கொண்டு செக் பண்ணி சிறப்பான முறையில் ஆய்வு செய்து யாரெல்லாம் பொய்யான தகவல் கொடுத்து இந்த கவர்மெண்ட்டை ஏமாற்றி கவர்மெண்ட்டு காசை வாங்கியிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து 1000 ரூபாய் வாங்கினா 5000 ரூபாய் ஃபைன் போடுற மாதிரி போட்டு அவங்கள்ட்டேருந்து கலெக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த சமுதாயம் திருந்தும். எங்களை மாதிரி இந்த தொழில் நம்பி இருக்கிறவங்க வாழ்க்கை மேம்படும் ஐயா. இது வந்து உங்கள்கிட்ட வந்து உங்கள் காலில் விழுந்து கேட்டுக்கொள்கிறேன். இது தயவு செய்து ஆய்வு செய்யுங்கள் ஐயா. நன்றி ஐயா, வணக்கம்.